இப்போ நான் நின்று பேசிகிட்டு இருக்க இடம் வந்து பார்த்தீங்கன்னா குலசேகரப்பட்டினம் அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டில் ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துக்கு குறைஞ்சது ஒரு 10 கிலோமீட்டருக்கு இந்த பக்கத்தில் இருந்து பேசிக்கிட்டு இருக்கேன். ஒரு 2 நாட்களுக்கு முன்னதாக நம்ம வந்து இந்த இடத்த வச்சு நான் வந்து ரொம்ப பெருமைப்பட்டேன். இந்திய அளவில் ஒரு பெருமைப்பட்டோம், நம்ம எல்லாருமே பெருமைப்பட்டோம். குலசேகரப்பட்டினங்கிறது இந்தியாவில் ஒரு 3வது ராக்கெட் ஏவுதளத்தை அமைச்சாங்க. அப்போது ஒரு இந்தியனா சர்வதேச ஒரு ஊடகம் வாயிலாகவும் இல்லை சர்வதேச நிலையிலையும் நம்ம வந்து இந்தியா ஒரு தலை நிமிர்ந்து வருது. ஒவ்வொரு இடத்துல ராக்கெட் ஏவுதளம், ஒவ்வொரு மிகப்பெரிய பணிகள், என்ன சொல்கிறது, இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டுகள் அப்படி இப்படின்னு சும்மா வளர்ச்சியில் வந்து பிச்சுக்கிட்டு போகுதுங்கிற விஷயத்தில் நம்மளை வந்து தலை நிமிர்ந்து இருக்க அப்படின்னு சொல்லி நம்ம பாரத பிரதமர் கூட, இந்திய பிரதமர் கூட நம்ம தூத்துக்குடிக்கு வந்திருந்து கூட சொல்லியிருந்தாங்க. குலசேகரப்பட்டினத்துடைய ராக்கெட் ஏவுதளத்தில் ஒரு முதல் முறையாக ஒரு ராக்கெட்டை ஏவுனாங்க. அது நம்ம பிரதமர் இருக்கும்போது தான். இப்படிப்பட்ட விஷயங்களுக்கு நம்ம பெருமைப்பட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனால் ஒரு சைடு இல்லைங்க, நம்மளுடைய ஒரு சைடு மட்டும்தான் வளர்ச்சி அப்படிங்கிற ஒரு சுவரொட்டி ஒட்டப்பட்டிருக்கு. வேற வளர்ச்சி இடம் இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஆனால் அந்த சுவரொட்டி நிறைய ஒட்டியிருக்காங்க. ஆனால் அந்த 3 பக்கம் இருக்கு பார்த்தீங்களா, நம்மளுடைய 3 பக்கம், இந்த 3 பக்கத்துலேயும் அசிங்கங்கள் மட்டும்தாங்க இருக்கு. இந்தியாவை நினைச்சு உலக நாடுகளோ இல்லைன்னா உலக நாட்டுகளோ உள்ள மக்களோ என்ன நினைக்கிறாங்கன்னா அசிங்கமாக மட்டும்தான் நினைக்கிறாங்க. அப்படி ஒரு சம்பவம் இன்னைக்கு நடந்திருக்கு. எனக்கு அதை கேட்டதுலேருந்து ரொம்ப கொதிப்பாக இருக்குங்க. அதனால தான் இந்த வீடியோ மேக் பண்ணுறேன். ரொம்ப அசிங்கமாகவும் இருக்குது உண்மையில சொல்லப்போனால். நம்ம ஃபெர்னாண்டோ அப்படிங்கிற ஒரு ரைடர், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பைக்கில் ட்ராவலும் பண்ணுவாங்க, ரைடும் பண்ணுவாங்க. உலகம் முழுக்க கிட்டத்தட்ட 60 கண்ட்ரில இருந்து ரைட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்க வந்து இந்தியாவில் இப்போ ரைட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நேற்று மிக மோசமான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இப்போ வெளிநாட்டு பெண்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அவங்க என்னமோ நம்மளோட ப்ராப்பர்ட்டின்னு நினைக்கிறாங்க. இப்போ அவங்க வந்து கற்புனா என்னன்னு தெரியாது, அவங்கெல்லாம் வந்து எப்படியோ அப்படின்ற மாதிரி தான் நினைக்கிறாங்க. ஆனால் பெண்கள் உலகத்தில் எங்கே இருந்தாலும் பெண்கள் தாங்க, சரிங்களா? பெண்களை வந்து நம்ம தொடுறதுக்கோ அவங்கள கண்ணை பார்த்து பேசாமல் மற்ற பாகங்களை பார்த்து பேசுறதுக்கோ நமக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது. ஆனால் ஒரு இந்தியனா ஒரு 7 பேர் சேர்ந்து அந்த பெண்மணியை, அதுவும் வாழ்க்கையில டிராவல் மட்டுமே, ரைடு மட்டுமே வாழ்க்கைன்னு சொல்லி வச்சு பயணம் பண்ணிக்கிட்டு இந்த உலகத்தை சுற்றி பார்க்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கு எந்த ஒரு இடத்துலையும் இந்த அழகான பூமி பந்துல எந்த ஒரு இடத்துலையும் இந்த அசிங்கம் நடக்காத இடத்துல, இந்த புண்ணிய பூமின்னு சொல்றோம் இல்லையா, பாரதம், இந்தியா, இந்த இடத்துல மிகப்பெரிய அசிங்கம் நடந்திருக்கு. அவங்கள 7 பேர் சேர்ந்து வன்புணர்வு பண்ணியிருக்காங்க. அதுவும் அவங்களுடைய கணவனுடைய முன்னிலையில.
இது எவ்வளவு ஒரு மோசமான ஒரு விஷயம். 3 வயது குழந்தை, 3 மாத குழந்தையிலிருந்து பெண்ணுன்னா அவ்வளவு கேவலமா இருக்கா? நெஞ்சுக்குள்ள கொதிக்குதுங்க. எனக்கு வார்த்தையா வரல. எனக்கு கேமரா ஆன்ல இல்லைன்னா அவ்வளவு வண்ட வண்டையா கேவலமா கேட்பேன். அவ்வளவு ஒரு மோசமான ஒரு இனம், ஒரு சூழ்நிலையில இந்தியா இருக்குதுங்க. நான் சொன்னல 3 பகுதிகள், இந்த 3 பகுதிகளை மாத்தலைன்னா வளர்ச்சின்னு ஒரு செவுரொட்டி ஒட்டிக்கிட்டு இருக்கீங்களே, அது வழியா இந்த அசிங்கமும் வெளியே வந்துடும். அவ்வளவு கேவலமா இருக்கு. அவங்களுக்கு உண்டான ஜஸ்டிஸும் கிடைக்கல. இப்ப 7 பேர் கூட்டு வன்புணர்வு பண்ணியிருக்காங்க. அந்த கூட்டு வன்புணர்வு பண்ணவங்க கூட இன்னும் கைது செய்யப்படலை. எந்த மாதிரி நாட்டில் இருக்கும் பார்த்தீங்களா? ஒன்றும் இல்லைங்க, வெளிநாட்டில் ஒருத்தர் தன்னுடைய டிராஃபிக் சிக்னலை மதிக்காம போனா கூட ஒரு வாகனம் அவங்கள முந்தி போய் அவங்கள அரெஸ்ட் பண்ணி அவங்களுக்கு உண்டான தண்டனையை கொடுக்குது வெளிநாடுகளில். ஆனால் ஒரு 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 மிகப்பெரிய ஒரு சோல், ஒரு இதயத்தை கொண்ட ஒரு பெண்ணை ஒரு 7 பேர் சென்று அவ்வளோ அழிச்சு நாசம் பண்ணியிருக்காங்க. இப்போ வரைக்கும் அவங்கள கண்டுபிடிக்கிறக்கோ அவங்கள அரெஸ்ட் பண்ணுறக்கோ எந்த ஒரு இதுவும் இல்லை. அப்படியே அரெஸ்ட் பண்ணாலும் அவங்க என்ன பண்ணுவாங்க, பாரத் மாதாக்கு ஜேன்னு சொல்லுவாங்க. நம்மளும் சேர்ந்து சொல்லணுமா? சத்தியமா சொல்ல மாட்டோங்க. இப்படி ஒரு கேவலம் பண்ணிட்டு நீ பாரத் மாதாக்கு ஜேன்னு சொன்னா கண்டிப்பா செய்ய மாட்டோம். நீ ராக்கெட் விட்டுட்டு நீ சொல்ல சொன்னா செய்வோம். நீ வந்து வேற எந்தாவது சாதனை பண்ணிட்டு இந்தியாவை இப்போ சர்வதேச தரத்துல நீ வந்து நிலாவுக்கே ராக்கெட் விட்டு நிலாவுக்கே மனிதனை விட்டு நீ சொல்ல சொன்னா நாங்கள் சொல்லுவோம். ஆனா இந்த அசிங்கத்தை பண்ணிட்டு நீ ஜெயிலுக்கு போகும்போது பாரத் மாதாக்கு ஜெய் சொல்லுவ பத்தியா? இந்த நேரத்துல கண்டிப்பா எந்த ஊடகமுமே பேசல. அதுதான் இப்ப இருக்கிற பெரிய அசிங்கம். எந்த ஊடகமுமே, அதுவும் தேசிய ஊடகமும் சரி, அந்த ரீஜனல் ஊடகமும் சரி, யாருமே அவங்களுக்கு நடந்த வேதனையை பதிவு பண்ணல, பெரிய அளவுல கொண்டு போகல. எப்படி இருக்கு தெரியுமா? ஓ, நம்ம நாட்டை நம்பி தானே வந்திருக்காங்க. நம்ம நாட்டை விரும்பி அழகான தேசம், அழகா மலைகளும் காடுகளும் ரோடுகளும் சாலைகளும் மக்களும் அழகழகா இருக்காங்கன்னு சொல்லி தானே தேடி வந்தாங்க. அவங்க 60 நாடுகள்ல 61 நாடா கொண்டு வந்து இந்த நாட்டை வைக்கல. ஒரு இந்தியா உலக அளவில் இந்தியா வந்து ஒரு ஸ்பெஷல் நாடு தான், ஒரு ஜனநாயக பூமி. அவங்க வந்து இந்த பலதரப்பட்ட கலாச்சாரம், பலதரப்பட்ட உடைகள், பலதரப்பட்ட உணவுகள் எல்லாமே இருக்கிற ஒரு நாடு வந்து இந்த உலகத்துல எங்கேயுமே கிடையாது. அப்ப இதை தேடி வர்றவங்களை நம்ம பாதுகாக்க வேண்டியது நம்ம கடமை தானே. எங்க போனோம்? ஏன் நம்மளுடைய மனிதன் எங்க போச்சு? சத்தியமா என்னால பேசவே முடியல. இது என்ன மாதிரி சொல்லனே தெரியல. அனுதினமும் நடந்துகிட்டு இருக்கு. நம்ம ஒரு நாள் 2 நாள் நடந்ததுன்னா கொதிச்சுட்டு நம்ம மீடியாவில் பேசிட்டு அவங்களுக்கு உண்டான நியாயத்தை வாங்கி கொடுக்கலாம். ஆனா அனுதினமும் நடந்துட்டு இருக்கு. எத்தனை என்னுடைய தங்கச்சிகள், என்னுடைய அக்காக்கள், என்னுடைய அம்மாக்கள், என்னுடைய பாட்டிகள் வரைக்கும் கற்பழிக்கப்படுறாங்க. பிறந்த சிறு குழந்தை வரைக்கும்.
எப்போ திருந்த போகிறோம் நம்ம? எப்போ மாற போகிறோம்? ஊடகம் என்னைக்கு அதை முக்கியப்படுத்தி இந்த மாதிரி பிரச்சனைகளை பேசி இதுதான் இந்தியாவை தலை குனிய செய்யும், இந்த விஷயத்தை அவாய்ட் பண்ணுங்கப்பா, இந்த விஷயம் பண்ணவே பண்ணாதீங்கன்னு நம்மளை மனதளவில் எப்படி தயார்படுத்துறது? இந்த கூட்டு வன்புணர்வு, கூட்டு வன்முறை, இந்த கூட்டு கலாச்சாரங்கிறதே மிகப்பெரிய தவறு. கூட்டமாக சேர்ந்துட்டாலே அவங்களுக்கு எல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலை, இந்த கூட்டம் சேர்க்கிற கூட்டமாக இருக்கணுங்கிற மனநிலையும் பலதரப்பட்ட அரசியலமைப்புகளும் செஞ்சுக்கிட்டு இருக்கு. இவ்வளவு கேவலம். கண்டிப்பாக இதை குறித்து பேசணும். நிறைய பேர் நீங்கள் வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நிறைய பேர் ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க, நிறைய பேருக்கு போய் சேரணும். அந்த நம்மளை நம்பி வந்த அந்த பெண்மணிக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும். 7 பேர் சேர்ந்து வன்புணர்வு பண்ணிட்டு அவங்க வந்து மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு அவங்க கிளம்பி போக வாய்ப்பு இருக்கு. பட் அவங்க மனசுல ஏற்பட்ட ரணம், அவங்க மனசுல இந்தியாங்கிற ஒரு நாட்டில் நமக்கு அவங்களுக்கு ஏற்பட்ட அசிங்கம் காலத்துக்கும் மாறாது, காலத்துக்கும் மாறாதுங்க. அனுதினமும் மாறி தயவு செஞ்சு மாறுறதுக்கு உண்டான வழிகளை மீடியாக்கள் கொண்டு போகணும். ஒவ்வொரு நேரமும் வந்து அசிங்கங்களை மட்டுமே ஃபோக்கஸ் பண்றீங்க. அசிங்கம் செய்கிற எல்லாரையுமே ஃபோக்கஸ் பண்ணி அந்த வீடியோவை வைரல் ஆக்குறீங்க. ஒருத்தர் வந்து ஒரு விபச்சார விடுதிக்கு போயிட்டு ஒரு வீடியோ போட்டார் அப்படின்னாச்சுன்னா அந்த வீடியோவை எடுத்து வச்சுட்டு அதை பிரபலப்படுத்துறீங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு பெண்ணுக்கு அநியாயம் நடந்திருக்கு, இதை வந்து யாராவது போட்டு பிரபலப்படுத்துனீங்களா? இதை போட்டு பிரபலப்படுத்தினாலாவது அவங்களுக்கு உண்டான நியாயம் கிடைக்கும்னு சொல்லிட்டு தான் அதை பிரபலப்படுத்துறதுனால இன்னும் அந்த பெண்மணிக்கு அசிங்கங்கள் தான் அதிகமாகும். ஆனால் அந்த பெண்ணுக்கு உண்டான நியாயம் சோசியல் மீடியா, மெயின் மீடியா எல்லாம் பேசினாதானே அந்த நியாயம் கிடைக்கும். நம்ம நியாயம் கிடைக்கலன்னா நம்ம அவங்க எங்கே போவாங்க சொல்லுங்க? அவங்க அவங்க யாருக்கிட்டையும் ஹெல்ப் கிடைக்காம சோசியல் மீடியாவில் ரைடிங் கம்யூனிட்டி கிட்ட தான் ஹெல்ப் கேட்டிருக்காங்க. பைக்கிங் கம்யூனிட்டி கிட்ட, பைக்கிங் கம்யூனிட்டி கைஸ் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, நாங்கள் இந்த மாதிரி அடிக்கப்பட்ட தாக்கப்பட்ட அந்த அந்த பெண்மணியோட மூஞ்ச பாருங்க, இந்த சைடில் ஃபோட்டோ இருக்கு பாருங்க, மூஞ்ச பாருங்க, எவ்வளவு வேதனை, எவ்வளவு கஷ்டம், எவ்வளவு அது கொடுமையாக இருக்குங்க அது. தயவு செஞ்சு இந்த மாதிரி விஷயங்களை நம்ம என்கரேஜ் பண்ணக்கூடாது. இந்த வீடியோ வந்து நம்ம ஒரு ரைடிங் கம்யூனிட்டியில் ஒரு பெண்மணிக்கு, அதுவும் 60 நாடுகளில் பயணம் பண்ண ஒரு பெண்மணிக்கு நடந்த வேதனை தான் பதிவு பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுடைய வடக்கு நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள்.